சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல் வேல் முருகாம் வெற்றிவேல் முருகனுக்கரரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer. ஒவ்வொரு நாள் பொழுது நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறேன் சார், நீங்கள் சொன்ன விஷயம் நான் அப்படியே ஃபாலோ பண்ணுறேன் சார், குறிப்பாக ஆன்மீக தகவல் என் லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் கிடச்சிது சார், ரொம்ப சோர்விட்டு இருந்து வேலையே கிடைக்காதுன்னு நினச்சி நீங்கள் இந்த வேலைக்கு கிடைக்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ண சொன்னீங்க. அதே மாதிரி ராஜயோகி நமகங்கிற மந்திரத்தை சொல்ல சொன்னீங்க. நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு நல்லபடியான வேலை கிடச்சிது சார். இப்போ உண்மையாக சொல்கிறேன், நான் 2 பேர்த்த வேலைக்கு எடுத்தேன் சார் என் கம்பெனியில். நான் பட்ட கஷ்டம் அவங்களுக்கும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உண்மையாகவே எனக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பிரசித்தி பெற்ற கோயிலை பற்றி சொன்னோம். அந்த கோயிலுக்கு நிறையா பேர் போயிட்டு வராங்க. நம்மளுடைய முருகாசேஸ் இன்ஸ்டாவில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி ஃபாலோ பண்ணி டெய்லி இருக்கக்கூடிய ஆன்மீக தகவல் அவர்கள் தெரிந்து கொண்டு அதே போன்று பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி யார் முடியலன்னு சொல்கிறாலோ அவங்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருந்துட்டுருக்கு. இன்றைய தினத்தில் ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பஞ்சாங்க குறிப்பு எப்படி இருக்குது, நாள், நட்சத்திரம், அதற்கு உண்டான சிறப்புகள் பற்றி பார்ப்போமே. 2/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 19ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை, பிற்பகல் 1:51 பின்பு ரோகிணி. இன்றைய திதி காலை 7:45 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பிற்பகல் 1:51 வரை சித்திரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் வந்து இருக்குது. கிருத்திகைக்கு நிறைய பேர் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறவங்க இருந்துட்டு இருப்பாங்க. ஒருவேளை நேற்று போக முடியல, நான் வந்து வழிபாடு பண்ண முடியலன்னு இன்றைய தினத்தில் ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணுறது மத்தியானம் வரைக்கும் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் அதை விட சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி சதுர்த்தி, பஞ்சமி. பஞ்சமி வாராகி அம்பாள் வழிபாட்டுக்கு ரொம்பவுமே உகந்தது. வாராகியை வழிபட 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 பிரத்யக்ஷமாக தோன்றக்கூடிய தேவின்னு சொல்லலாம். பிரத்யக்ஷமாக தோன்றக்கூடிய தேவியாக அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணுவாள். அவ்வளவு சிறப்புகள் வாராகி அம்பாளுக்கு இருக்குது. இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதுக்குண்டான சிறப்பு பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன்களை இதோ நாம பார்க்க போகிறோம்.
மேஷ ராசி நண்பர்களுக்கு நினைச்ச காரியங்கள் சட்டு சட்டு நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசுல ஒரு புது ஐடியாஸ்லாம் தோணும். இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இந்த மாதிரி ஓகே, இது ஓகே, இந்த நபர்களை சந்திப்போம், இந்த வேலையை எடுத்து பண்ணுவோம், இந்த தொழில் நம்ம வந்து ஆரம்பிப்போம். அதே சமயத்தில் நிறைய விஷயங்கள் ஒரு உன்னதமாக தோண ஆரம்பிக்க அது ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். புதுசாக படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாகி கூடி வரக்கூடியதாக இருக்கும். ரெஃபரன்ஸ் மூலமாக அந்த காரியம் வந்து உங்களுக்கு ஜெயமாகும். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பா, எப்பவுமே ரிப்போர்ட்டிங் வந்து மேனேஜர்கிட்ட இருந்துட்டு இருக்கும். அதற்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களை அவர்கள் பார்க்கவே முடியாது, அவங்க பக்கத்தில் போய் நிற்கவே முடியாது, அவங்ககிட்ட கேட்கவே முடியாது. ஆனால் இவர்கள் நிறையா உழைச்சாலும் மேனேஜருக்கு தான் அதோடைய பலன்கள்லாம் போகும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டானதாக இருக்கும். உங்களுடைய டேலண்ட்டை காமிச்சு அதன் மூலமாக முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குது. அதே போன்று பார்த்தீங்கன்னா இடமாற்றம் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சௌரியமான நாள். இந்த தினத்தில் இடமாற்றம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். சில பேர் வீடெல்லாம் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, வீடு மாறணும், வேலை மாறணும், இடம் மாறணும், குடோன் மாற்றணும், நம்மளுடைய தொழில் ஸ்தாபனத்தில் சில மாற்றங்கள் பண்ணணும். இப்படிங்கிற மாற்றங்கள் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே அற்புதமான நாள். சில பேர் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு வாழ்க்கையில், ஏதோ ஒரு தீர்வு கிடைக்காதான்னு கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் இன்றைய தினத்தில். இந்த மாதிரி ஒரு அதிசயிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினங்கள் உங்களுக்கு உண்டு. சில விரயங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும், சில காரியம் நடக்கும், நடக்காமல் இருந்துட்டு இருக்கும். அதெல்லாம் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்க வேண்டாம். மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தந்தையாருடைய அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சொந்த பந்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீங்க. உட்காந்து அதை பற்றி டீட்டெயில்டாக பேசி அதை பற்றி தீர்க்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. புது காரியத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக வெற்றி நடை சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளை பார்த்து ஆனந்தமும் சந்தோஷமும் படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. நினைச்ச காரியம் கண்டிப்பாக வெற்றி ஆகும். பேச்சுவார்த்தைகள் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயத்தை கவனமாக வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. கொஞ்சம் தூரம் வந்துருக்கு அட்டட்டட்டா மறந்துட்டனே அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் அப்பப்போ மறப்பீங்க. இந்த மறதிங்கிறது பல யோசனைகள் இருக்கும்போது ஒரு யோசனை மறதியாக தானே இருக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு அனுபவம் தான் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துக்குண்டான அற்புதமான வழிபாட்டு முறைகள் வாராகி வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு சிறு சிறு விஷயங்களில் யோசித்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. லாபங்கள் உண்டு. சில பேர் பேசுவாங்க, நிறைய பேசிகிட்டே இருப்பா. இன்னைக்கு சில பேர் பேசவே மாட்டா, அப்படியே யோசிச்சுட்டே இருப்பா. இரவு நேர பிரயாணத்தை அறவே தவிர்த்துக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனம் என்பது தேவை. முக்கியமான பொருட்கள் கொடுக்கும்பொழுது அவங்கள பற்றி தெரியாமல் கொடுக்கும்போது சில பேர்லாம் அந்த பேட்ச் பார்த்து கொடுப்பா. ஓ, இந்த கம்பெனிலாம் வேலை செய்கிறீங்களா, ஓகே, அந்த மாதிரி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி கொடுப்பா. சில பேர் ஏமாந்து அப்படி கொடுத்துருவா. அப்படி இல்லாமல் அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுட்டு ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, சின்ன ஒரு ப்ராடக்டை கூட வாங்குறதா இருந்தாலும் சரி, ஆன்லைனில் 1க்கு 100 முறை அதை பற்றி அதனுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறது நல்லது. ஐயோ நான் ஒன்று ஆர்டர் பண்ண கடைசியில் வந்தது வேறையாச்சுன்னு அப்பப்போ யோசிக்க வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்களில் யோசித்து செயல்பட்டால் மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் நல்ல லாபகரமான பிரயாணமாக இன்றைய தினத்தில் உண்டு. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கி தாயார் வழி சொந்தங்கள் உங்களை சந்திப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவாங்க, அது பெரிய பெனிஃபிட்டாக அமையறதுக்குண்டான சூழ்நிலைகள் வரக்கூடியதாக இருக்கும். நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான பொருட்கள், கம்ப்யூட்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணிருக்காங்க, அதேமாதிரி சிசிடிவி எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, சேல்ஸ் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ரிஷபராசி என்பவர்கள் டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக் சம்பந்தமான பிஸ்னஸ் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் மனக்குழப்பங்கள் இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இன்னைக்கு பிள்ளையார் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். இன்றைய தினத்தில் முக்கியமான நபர்களை சந்திப்பீங்க. பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறத்துக்குண்டான நாளாக இருக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றங்களுக்கும் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். இன்னைக்கு நாள் நீங்கள் மார்க்பிள் நாளாக உங்களுக்கு மாறும். ஒருவேளை இல்லை சார் நீங்கள் சொன்ன மாதிரி இல்லாமல் சில தடங்கள் இருக்குன்னா அருகில் இருக்கக்கூடியவங்க ராசி நட்சத்திரம் உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதா இருக்கும். இதில் கவனம் என்பது தேவை. அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான தினமாக இருந்துட்டு இருக்கும். இன்றைக்கி தொழில் ரீதியாக பேசுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களது சந்திப்பு நன்மைகளை புரியக்கூடிய நாளாக இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக, கொஞ்சம் லேட்டாக, தடைகளாக சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். ஆனால் அதை கண்டு மிரண்டு விடாதீர்கள். உங்களுக்கு அற்புதமான நாள் இன்றைய தினம். நினைச்ச காரியங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். சில முக்கியஸ்தர்களுடைய சந்திப்பு மன திருப்தியை தரும். நீங்கள் பேசும் பேச்சுவார்த்தைகள் வெற்றி கண்டிப்பாக பெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஹீட்டு சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கவங்க, வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருந்துட்டு இருக்கிறவங்க, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ல இருந்துட்டு இருக்கவங்க மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இன்றைய தினத்துல தம்பி தங்கை அவர்கள் மூலமாகவும் நல்ல செய்திகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பிரயாணத்தின் போது அவசரம், வேகம் அதை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. ஒரு கார் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், வீடு வாங்கலாம்னு நினச்சிருக்கேன், அது எதுக்கு இப்போ அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது லாபமாக அமையும். ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வளர்ச்சி, உங்களோட முன்னேற்றம் பிடிக்காதவர்கள் சில பேர் அப்படி சொல்லலாம். கண்டிப்பாக ஜெயிச்சு வந்துடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்துல மிதுனராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மீனாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி தரும் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, இன்றைய தினத்துல குடும்பம், வீடு, அதே சமயத்துல அப்பா அம்மா, என்னோட சொந்த பந்தங்கள், இதை பற்றி நிறைய சிந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. அதே மாதிரி பணவரவுகள் சேமிப்பு வரும். பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் போய் படிக்கணும், வேலை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நல்ல காரியங்கள் நடக்கும். இது எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. சில மூத்த சகோதர சகோதரிகள் கூட கருத்து வேறுபாடு இருந்து பார்த்தீங்களா, அது மறைஞ்சு ஒற்றுமையாக சேர்றதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.
கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனை தீர்ந்து வரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். இன்றைய தினத்தில் படிப்பு ஏதானும் படிக்கணும்னு நினச்சாங்க, படிப்பில் தடங்கள் இருந்தவங்க, அதே மாதிரி நிறைய அரியர்ஸ் வச்சுட்டு இருந்தவங்களாம் திருப்பி அதை திருப்பி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. பரீட்சை எழுதக்கூடிய குழந்தைகள், அரசாங்க பரீட்சை எழுத வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி நல்ல நாள், நினைச்ச காரியம் கைகூடி வரும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா தானாகவே அது அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மனதை தெளிவும், அதே மாதிரி எண்ணத்தில் தெளிவும், உங்கள் செயல்படக்கூடிய காரியங்களில் தெளிவும் இருந்துட்டா இன்றைய நாள் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான நாளாக உண்டு. இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாடு தோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு வெற்றி. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல கிரகங்கள் சாதகமா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஆனா மாதம் சாதகமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில சில தடங்கல்கள் யதார்த்தமா கொடுக்கும். ஒரு விஷயத்துல எனக்கு திருப்தி இருக்கு, இருந்தாலும் எனக்கு கன்ஃபார்மான முடிவு சொல்லலையே. சில இடத்துல பார்த்தீங்கன்னா பேசும்பொழுது ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா திட்டுவாங்க, பேசுவாங்க. பேசும்போது எதிர்த்தாப்புல இருக்க பேசவே மாட்டாங்க. உங்ககிட்ட தான் கேட்குறேன் சொல்லு அப்படின்னுவாங்க. பேசவே மாட்டோம். கேட்குறேன் சொல்லுப்பா அப்படின்னுவாங்க, சொல்லவே மாட்டாங்க. எப்பா கேட்குறேன் சொல்லுப்பா, இவ்வளோ உச்சஸ்தானத்தில் லோனா அப்படி அப்படி இறங்கி வந்ததுக்கப்புறம் நான் ஒன்றும் தப்பே பண்ணல, நீங்கள் தான் என்னை திட்டிட்டீங்க. என்னது தப்பு பண்ணலையா, என்ன அப்படின்னு திருப்பியும் ஏறி இறங்கி உங்களுக்கு அந்த ப்ரெஷர் ஏறி இறங்குவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி சம்பவமெல்லாம் நடக்கும்ல. இந்த மாதிரி நபர்களை இன்றைக்கி சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. என்னது நான் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு நபரை பார்க்கும்பொழுது அவங்க சொன்னாங்க, என்ன டென்ஷனாக இருக்கீங்க கேட்கும்போது, சார் இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆவாங்களா சார் நாங்கள். அந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய விஷயத்துக்கு டென்ஷன் ஆகாமல் இருந்தாங்கனாலே எல்லா பிரச்சனையும் பாதி சால்வ் ஆகிடும். மனதில் ஒரு பெரிய நிம்மதி குடி வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கு நமக்கு டென்ஷன் ஆகி உடலில் பிபி ஏறி அது தேவையில்லாத விஷயம். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து பாருங்கள். ஏன்னா உங்கள் கூட இருக்கிறவர்கள் காரியத்தை சாதிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு விட்டு கொடுத்துன்னே இருக்கீங்க. ஆக இது ஒரு பக்கம் இருந்தாலும், ஜெயிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அவர்கள் காரியத்தை நம்ம சாதிச்சுட்டே போகிறங்காட்டி நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது கூட நிற்க மாட்டாங்க. அதனால் ரொம்பவுமே கவனமாக டீல் பண்ணிங்கன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்கள் இன்றைக்கி வணங்கக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னா தன்வந்திரி பகவான் வழிபாடு, ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புதமான வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிரகங்களில் ரொம்பவுமே சாதகமாக இருந்துட்டு இருக்கு. சில விஷயம் தட்டி போச்சுன்னா நல்லது அப்படின்னு நினச்சிக்கோங்க. இப்போ மாதிரி இந்த காரியம் நடக்கலை, சூப்பர் பெஸ்ட்டு. ஏன்னா இது நடந்திருந்ததுன்னா என்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருக்கோம், அதனால் நடக்காமல் இருக்கிறதே நல்லது தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. சில காரியம் சக்ஸஸ் ஆகிடுது அப்படின்னா அது உங்களுக்கு உண்டானது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். லைஃப்பை நிர்ணயிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது திருமணத்துக்கு பேசி பார்த்து பொண்ணு பார்க்கறது பையன் பார்க்கறது, அவள் வந்து இன்னைக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கா, இதில் வந்து நாள் நல்லா இருக்குமா நட்சத்திரம் நல்லா இருக்குமா, இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கும். நீங்கள் முடிவு பண்ணுறது கண்டிப்பாக அது உங்களுக்கு மன திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அங்கேருந்து வரக்கூடிய முடிவுகள் பாசிட்டிவாக இருந்ததுன்னா ரொம்ப சக்ஸஸ், நெகட்டிவாக இருந்ததுன்னா நல்லது தான். அப்போ எது எடுத்தாலும் இன்றைக்கி நல்லது அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் மனசில் கொண்டு வந்துட்டீங்கன்னா போதும். கன்னிராசி என்பர்களுக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். வேலை வாய்ப்பு கூடி வரும், கூட்டு தொழில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சில காரியங்களில் மறதி இருக்கும்.
எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக் சம்மந்தமாக, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் உங்களுக்கு அனுகூல்யமாக இருக்கும். கொரியர், டெலிகாம் சம்மந்தமான பிஸ்னஸ், ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். வேலை வாய்ப்புக்காக வெளிநாட்டுக்காக அப்ராட் சான்ஸ்க்காக வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, ஆன்சைட்லாம் வெயிட் பண்ணுறாங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்துருக்கும். அதே மாதிரி படிப்பில் சில குழப்பம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழப்பங்கள் ஒரு ரெக்டிஃபை ஆக ஒரு முடிவுக்கு வரதுக்குண்டான நாளாக கன்னிராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் உண்டு. அதே சமயத்தில் மற்றவர்களை பார்த்து காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதை மட்டும் தூக்கி எறிஞ்சிருங்க. சில டைம் அது உங்களை வந்து தொல்லை பண்ணும் மனசை, அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். இன்றைய தினத்தில் கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்ச நேரத்தில் பேசி sorry, I am very sorry, I am very very சாரின்னு சொல்லும்பொழுது சரியாயிடும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் குபேரர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்காங்க. நீங்கள் நினைச்ச காரியங்களை வெற்றியாகும். ஆனாலும் சில தடங்கல்கள் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். இன்றைக்கி இரவு நேர பிரயாணம் வேண்டாம், யார்ட்டையும் கவனமாக பேசணும். ஒரு விஷயத்தை நம்ம கணக்கெடுக்கும் பொழுது 1க்கு 100 முறை யோசிச்சு பண்ணுறது நல்லது. அதுமாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட்னு சொல்லுவாங்க, இது எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். சில நேரத்தில் அந்த இடத்துல போய் ஒன்றும் தெரியாமல் இருந்துட்டு இருக்கும். மிகப்பெரிய ஒரு நபரை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன வார்த்தை, இன்னொரு அஸ்ட்ராலஜர், அஸ்ட்ராலஜி இப்போ பார்த்துட்டு இருக்கிற ஒரு நபர், ஒரு தம்பி, அவர் ரொம்ப அழகாக சொன்னார். அதாவது கையில் எழுதி நோட்டில் எழுதிட்டு போவார். ஏன்பா எழுதுறேன்னு பக்கத்தில் இருக்க கேட்கும்போது சொன்னார், இல்லைங்க அந்த நேரத்தில் ஒரு பாயிண்ட் மிஸ் ஆனால் கூட ஐயோ மிஸ் ஆகிடுதே அப்படின்னு தோணும். திருப்பி இந்த பலன் வந்து வருஷ பலன் வந்து அடுத்த வருஷம் தான் நம்ம சொல்ல போகிறோம், அதனால் ஒரு பலன் மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொன்ன. அப்படி அந்த மாதிரி இன்றைக்கி நிறையா விஷயங்களை நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. சில பேர் அப்படி நோட் பண்ணாமல் பட்டு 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 பட்டுன்னு காரியத்தை பண்ணிவிடுவாங்க. மிகப்பெரிய அரசியல் இருந்துட்டு இருக்கவங்க கூட நோட் பண்ணி தான் சில காரியத்தை பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் குறிப்பெடுத்து கொண்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பாதைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் மற்றவர்கள் பேசும்பொழுது கவனம் என்பது தேவை. அதே மாதிரி லிசன் பண்ணுங்கள், அவங்க சொல்ல வர கருத்து என்னன்னு கேளுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை அழகாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள். இந்த மாதிரி இருந்துட்டால் துளாராசிக்கு இன்றைக்கி ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு தான், வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அனுகூல்யமாகும். நினைச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். வெற்றிகள் குவியக்கூடிய அற்புதமான நாள். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். திருமண காரியத்துக்கு இன்னைக்கு வேண்டானே சொல்லாதீங்க. பார்த்துட்டு இருக்கவங்களோ ஓகே கரெக்ட் அப்படின்னு பார்த்து சரி பண்ணி அவங்கக்கிட்ட பேசணும். பேசணும்னா அப்படியே அழைப்பெடுத்துட்டு நீங்களே பேசுங்க. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் முன்னின்று அந்த காரியத்தை நடத்துங்க, நிச்சயமாக நடக்கக்கூடியதாக இருக்கும். பெற்றவங்க உங்ககிட்ட ஒரு சஜஷன் கேட்குறாங்க, என்னை கொண்டு போய் அங்கே விட்டுறேன் அப்படின்னு சொன்னால் ஓகேன்னு சொல்லுங்கள். அதே சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்கிறதுக்கு எதிர்த்து சொல்லிகிட்டே இருக்காதீங்க. ஏன்னா மற்றவர்களுக்கு பூரா நல்லவங்களாகி கூட இருக்கிறவங்களுக்கு கெட்டவங்களாகக்கூடாது. வெளியவங்களுக்கு இருக்கிறவங்களாம் வேலை செஞ்சு கொடுத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை செய்யாமல் இருக்கக்கூடாது. அதனால் யார் என்ன சொன்னாலும் உங்களால் முடிஞ்ச உழைப்பு, பணத்தினாலேயோ உடம்புனாலேயோ அல்லது உங்களால் முடிஞ்ச சில உதவினாலேயோ நீங்கள் பண்ணுறது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு ஒரு காரியத்தை சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் தான் எல்லாமே. கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்த்தீங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம்னு இந்த வேலையை தள்ளி போட்டிங்கன்னா எல்லா விஷயமும் முடக்கமாகறதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் Saraswati அம்பாள் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடாக அமையும். தனுசு ராசி நண்பர்களே, விடாத உழைப்பு மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய நல்ல நாள். இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு கூடி வரும், நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. அதே சமயத்தில் போன காரியங்கள் வெற்றியாகும். மனதில் சில சங்கடங்கள் இருந்துன்னு இருக்கும், அதை தாண்டி நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸாக இருந்துட்டு இருக்கும். நைட்டு தூக்கம் வரல, எனக்கு என்னமோ வேலை செய்யணும்னு தோணல, மனது அப்படியே ரொம்ப லேசியாக இருந்துட்டு இருக்கு, கை கால்லாம் வலிக்கிறது, முட்டு வலிக்கிறது, இடுப்பு வலிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோடு இருந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம் ஸ்ட்ராங் இல்லைன்னு அர்த்தம், மன தைரியம் இல்லைன்னு அர்த்தம். மன தைரியம் மட்டும் வந்துடுதுன்னா இப்போ நான் சொன்ன அத்தனை ப்ராப்ளத்துக்குமே ரெக்டிஃபை அங்கே கிடச்சிரும். மனசை மட்டும் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. 7 ஹவர்ஸ் தூங்கணும், எக்ஸசைஸ் நல்லா பண்ணணும், அதே சமயத்தில் நல்லா சாப்பிடணும், நல்லா பேசணும், பிறர் சொல்கிறத கவனிக்கணும், நம்ம சொல்கிறத பிறர் கவனிக்கிற அளவுக்கு இருந்துன்னு இருக்கணும். அதே சமயத்தில் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், சம்பாதிச்சதை சேர்த்து வச்சு மீதி செலவுக்கு வச்சுக்கணும். இது எல்லா விஷயத்தையும் மனதார நீங்கள் செய்தீங்கன்னா இன்றைய நாள் மாதிரி வேறு நாள் உங்களுக்கு அமையவே அமையாது. அவ்வளோ சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வேல் வழிபாடு. இத்தனை சொன்ன விஷயத்தையும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் அற்புதமான வெற்றி சேரக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உண்டு. சில விஷயத்தை நகைச்சுவையாக ஹேண்டில் பண்ணி இந்த காரியத்தை சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. பேசி இந்த காரியத்தை தீர்த்துட்டு வரக்கூடிய ஒரு நபராக நீங்கள் மாறுவீங்க. அதே மாதிரி நான் சைக்கிளில் ஆரம்பித்த லைஃபை இன்றைக்கி மிகப்பெரிய கொக்கோடி கொக்கோடி கொக்கோடியில் இருந்துட்டு இருக்கேன். இதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம். இந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, கடவுள் கொடுத்தது. எல்லா விஷயத்தையும் நீங்கள் முன்னாடி இதை போடுவீங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். ஏன்னா நான் செய்கிறேன், நான் உழைக்கிறேன், நான் இப்படி பண்ணுறேன், நான் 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 வரும்பொழுது எல்லா இடங்கள்லையும் ஏதோ ஒரு இடத்துல தோல்வி ஆகிட்டே இருக்கீங்க. ஏன்னா அது பொய் இல்லை, கடவுள் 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 கடவுள்னு எல்லா இடத்துலையும் சொல்லும்பொழுது நீங்கள் வெற்றியின் அடுத்த பக்கம் போயிட்டே இருப்பீங்க. அதனால் இன்றைக்கி நீங்கள் இருக்கிறது சின்ன கஷ்டமாக இருந்தாலும் பின் நாட்களில் இதை விட பெரிய லெவலுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கவங்க, அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதேமாதிரி பிஸ்னஸ் ஆண்டர்பிரனராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, புதுசாக ஒன்று தொடங்குறவங்களுக்கு, தோல்வியாகி திருப்பி வெற்றியை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமான மாற்றங்கள் உண்டு. டிக்கெட் புக்கிங், அதே மாதிரி டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் நீங்கள் கவனிச்சுட்டா போதும், மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக வரும். இங்கே ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா எல்லாமே குழப்பமாக வரும். இதை மட்டும் நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா போதும், பணவரவுகள் கூடி வரும். மகாலட்சுமி வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்து பாருங்கள், செல்வங்கள் குவியும்.
கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கு. தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பூர்வீக சொத்து லாபமாக கிடைக்கும். சமயோஜித யோசனை உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி போனால் இதை ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத இன்னொருத்தர் சொல்லி கொடுத்தா அதை அப்படியே எடுத்து காப்பி பண்ணி பண்ணுவேன். அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சோசியல் மீடியாவில் உங்களுக்கு பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆக்டிவாக இருந்துட்டு இருக்கிறது, சில நேரங்களில் யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறா, யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுற நபர்களோ அவங்கள கூட வச்சுக்கிறது, அதே சமயத்தில் சில விஷயங்கள்லாம் நம்மளே பேச்சு, செயல், நடைமுறை இதெல்லாம் மாற்றிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமே வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய காலமாக மாறுறதுக்குண்டான சூழ்நிலைகள் வரும். தாயார் வழியில் நல்ல செய்திகள் உண்டு. சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். எக்ஸாமில் சூப்பர் டூப்பராக நீங்கள் ஹிட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். புது ஸ்கூலு, புது காலேஜு, புதுசாக போகக்கூடிய இடம், புது இடம், இதெல்லாம் உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கும்பராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் ஜெயம் உண்டு. சிறு தடங்களை பெரிய வெற்றியை வச்சு மதிப்பிடாதீங்க. சின்ன சின்ன தடங்கள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகி வெற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல சில விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். சில விஷயத்துல ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இடம், பொருள், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க பண்ணுவீங்க. இறைவனாக கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் உங்ககிட்ட என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மூளை. நீங்கள் யோசிக்கிறது, நீங்கள் பேசுறது, நீங்கள் சிந்திக்கிறது, இது அத்தனையுமே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு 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 நெக்ஸ்ட் லெவலை நோக்கி போயிட்டே இருக்கும். பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு லாபத்தை தரும். நண்பர்கள் மூலமான முன்னேற்றங்கள் உண்டு. முக்கிய நபர்களுடைய சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். நிறைய ஆளுமைகளுக்கு உண்டான ஒரு நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பிட்ட குறிப்பிட்ட நேரத்தில் சில காரியத்தை பண்ணுவீங்க, அது உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இருக்கும். எல்லா வேலையும் நான் பார்க்க வேண்டி இருக்கான்னு சில நேரம் யோசிச்சிங்கன்னா கடவுள் அந்த வாய்ப்பு தந்திருக்காருன்னு சந்தோஷப்படுங்க. சில பேருக்கு வேலையே இல்லாமல் இருந்துருக்கு, ஆனால் இன்னைக்கு இறைவன் எனக்கு இந்த பெரிய அனுபவத்தையும் வேலையும் கொடுத்துருக்காருன்னு ஆனந்தப்படுங்க, சந்தோஷப்படுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. வேலை வாய்ப்பு தேடி இருக்கிறவங்களுக்கு வெற்றி உண்டு. அரசாங்க உத்தியோகத்தில் இடம் மாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு லாபம் உண்டு. படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். அதே சமயத்தில் நினைச்ச காரியம் கண்டிப்பாக 100% நடக்கிறதுக்கு உண்டானதாக இருக்குது. குறிப்பாக இன்னைக்கு பண வரவுகள் வரும். சில முயற்சிகள் உங்களுக்கு லாபமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்சூரன்ஸ் போட்டோமா, வண்டி வாகனத்துக்கு உண்டான டயர் கரெக்டாக இருக்கா, அதே சமயத்தில் நம்மளுடைய ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸ்க்கு பணம் இருக்கா, வீட்டுக்கு வாடகைக்கோ வீட்டுக்கு கட்டுறதுக்கோ பணம் இருக்கா, சேவிங்ஸ் மணி இருக்கா, எஃப்டி போட்டோமா, இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயம் லைஃப்பில் நடக்கக்கூடிய சப்ஜெக்டை பற்றி பேசுங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவு, இல்லாத விஷயம், தொல்லை, பிரச்சனை, இதை பற்றி மட்டும் பேசிட்டு இருந்து காசிப்ஸ் மட்டும் பேசிட்டு இருந்தால் கீழே இருக்கிற எல்லா வேலையும் எம்டி டவுனாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் அனுபவிக்க சில நபர்கள் கூட பேசுவீங்க, அது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் செந்திலாண்டவர் வழிபாடு வெற்றி வழிபாடாக மாறும்.
இன்னைக்கு ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் நம்ம பார்க்கக்கூடியது இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய வழிபாட்டு முறைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி வராகி அம்பாள் வழிபாட்டை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, சில பிரச்சனை, அதாவது பணத்தினால எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, சொந்த மத்தத்தினால எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, வேலை தான் சார் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, சில முக்கியமான விஷயம் வெளியில் சொல்ல முடியாது, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இந்த பிரச்சனை, இந்த மாதிரி ப்ராப்ளம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்குது சார், இந்த ப்ராப்ளத்தினால தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாராகி அம்பாளை வழிபட்டால் போதும். அந்த ப்ராப்ளம்னு சொல்லக்கூடிய நீங்கள் அண்டர்லைன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு சால்வ் ஆகும். இது அனுபவபூர்வமாக நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எப்படி இதை வழிபாடு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு 11 மல்லிப்பூ இதை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு புஷ்பமாக எடுத்து வாராகியே நமக, வாராகியே நமக, வாராகியே நமகன்னு உள் மனதிலேருந்து சொல்லணும். நான் திருப்பியும் சொல்கிறேன், ஏதோ நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வாயிலேருந்து நான் சொல்லப்படாது, மனதிலிருந்து சொல்லணும். இந்த பிரச்சனை எனக்கு சால்வ் ஆகணும்னு அவங்கள பாதத்தில் விட்டுறணும். நீங்கள் இப்படி தொடர்ந்து ஒரு 108 நாள் விடாத நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறும். அதுக்குண்டான சால்வ் கிடைக்கும். அதுக்குண்டான நபர்கள்ட்ட உங்களை கொண்டு போய் விடுவாங்க. அவர்கள் உங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பார்கள். இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே அந்த ஆன்சர் கிடைக்கும். அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. இந்த விஷயம் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக குவியும். சில பேர் கேட்பாங்க, சார் நடுவில் வந்து இயற்கையாக என்னால் பண்ண முடியாத பூஜை முறைகளாக இருந்தால் தப்பு இல்லையா? தப்பு கிடையாது, நெக்ஸ்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா, இல்லை நான் கல்யாணத்துக்கு போகிறேன், இல்லை நான் அங்கே போகிறேன், நான் இங்கே போகிறேன், அதனால் இந்த பூஜையை விட்டேன், அப்படி இருக்கக்கூடாது. 100% தொடர்ந்து இந்த வழிபாடை பண்ணிங்கன்னா வாராகி அம்பாள் கண்டிப்பாக என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை நிச்சயமாக சால்வ் பண்ணுவாங்க. உங்களுடைய முயற்சியும் அதுக்கு இருக்குது. ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே இதை போட்டு அதை தெய்வீக சக்தியோடு சேரும் பொழுது அந்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்குண்டான சூழ்நிலைகள் மாறும். இன்றைய தினத்தில் அற்புதமான பதிவு நம்ம பார்த்தோம். இது ஆன்மீக தகவல். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.